எச் ஐ வி மற்றும் எய்ட்ஸ் குறித்து முழுமையாக அறிந்திடுவேன். அறிந்ததை என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தெரிவித்து விடுவேன்.
சுத்தமா வச்சுக்கோங்க. நீங்க சாப்பிடுற சாப்பாடும் சுத்தமா இருக்கணும், சுற்றுப்புற சூழலும் சுத்தமா இருக்கணும். நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. மது, புகைப்பிடித்தல் கண்டிப்பா கூடவே கூடாது. சந்தர்ப்பவாத நோய்கள் வராம நீங்க தடுத்துக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்பு மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய செயலர், முதன்மை செயலர் சுகாதாரத்துறை அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய ஏடிஎம்எஸ், சிஹெச்ஓ மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய டிஎம்இ ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அனைத்து மாவட்ட அலுவலர்கள், டாக்டர்ஸ், ஸ்டாஃப்ஸ், என்ஜிஓ ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஹெச்ஐவி எய்ட்ஸை பற்றி தெரிஞ்சவங்க தான் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நாங்கள்லாம் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கும்போது சென்னையில் வந்து இந்த மாதிரி ஹெச்ஐவின்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்களாம், அப்போ இது எய்ட்ஸ் வைரஸ் கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அப்போ வந்து எய்ட்ஸ்னு தான் சொல்லுவோம், ஹியூமன் இம்யூனோ டெஃபிஷியன்சி வைரஸ்ங்கிறது பெருசாக சொல்ல மாட்டாங்க, புக்கில் கூட இருக்காது. ஸோ அப்போ அதை பார்க்கும் பொழுது அது ஒரே கலைபரமாக இருக்கும், எல்லாரும் வந்து அதை பற்றியே பேசுவாங்க. ஒரு வருஷத்துக்கு அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து வந்துடக்கூடாது, நமக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம்தான் இருந்ததே தவிர யாருக்கும் வந்து ஒரு விழிப்புணர்வு, என்ன பண்ணுனா வரும், என்ன பண்ண பண்ணலாம், அதை பற்றி பேசலாமா பேசக்கூடாதா, வீட்டில் பேசலாமா வெளியில் பேசலாமா, ஃப்ரெண்ட்ஸில் பேசலாமா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்த காலம் மாறி போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இதுக்காக ஒரு சொசைட்டி ஆரம்பித்து பல்வேறு விழிப்புணர்வுகள் நடத்தி, இந்த உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், காமனாக புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்னு பஸ் ஸ்டாப்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த விழிப்புணர்வுகள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், பெரிய மாற்றங்கள்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டில் நிறைய மாற்றங்கள், சிடி ஃபோர் கவுண்ட்டுன்னு ஒன்று பண்ணணும். இந்த சிடி ஃபோர் கவுண்ட்டு நிறைய இருந்தால் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்தால் கவுண்ட் பண்ணணும், ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்தால் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசின் தான் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி என்னென்னா டெஸ்ட் அண்ட் ட்ரீட். இன்றைக்கி யார் சிடி ஃபோர் கவுண்ட்லாம் பார்க்க வேண்டாம், டெஸ்ட் அண்ட் ட்ரீட்டு. அப்புறம் வந்து எல்லோருக்கும் வந்து அந்த ஸ்க்ரீனிங் ஸ்டேட்டஸ் தெரியணும். ஸ்க்ரீனிங் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டை இனிஷியேட் பண்ணணும். ட்ரீட்மெண்ட் இனிஷியேட் பண்ணவங்களுக்கு கண்டினியூஷன் இருக்கணும், அவங்க எவ்வளோ நாள் இருக்காங்க. இது இல்லாமல் பா ஹெச்ஐவி வந்து யார் யாருக்கு வரும், ஹெச்ஆர்ஜி குரூப்பு, எஸ்டிடி வந்தவங்களுக்கு, சிபிலிஸ் வந்தவங்களுக்கு, ஐவி ட்ரக் அப்யூசர்ஸுக்கு அப்படின்னு நம்ம வந்து நிறைய பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த விழிப்புணர்வுலாம் இன்னும் கூட வந்து இப்போ ஒரு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லேட் மேரேஜஸ், சிங்கிளாக இருக்கணும், லிவிங் டுகெதர், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளெல்லாம் நம்ம வந்து விழிப்புணர்வுகளை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. அதனால் நம்ம எல்லோரும் வந்து இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள், டாக்டர்ஸாக இருந்தாலும் ஸ்டாஃபாக இருந்தாலும் என்ஜிஓ பீப்புளாக இருந்தாலும், நம்மளுடைய அரசு என்ன சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்காங்கிறத நம்ம மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே சொல்ல இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து எடுத்து திரும்பியும் ரீஇட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம், எல்லாரும் கேட்டுக்குவாங்க, எல்லாருக்கும் நல்லாயிடும் அப்படிங்கிறது இல்லை. திரும்ப திரும்ப ரீஇட்ரேட் பண்ணி ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணி சொல்ல சொல்ல தான் நம்ம வந்து இந்த ஒரு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு கம்யூனிட்டி சொசைட்டியை உருவாக்கணும். அதில் தொடர்ந்து முன்முனைப்போடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு முன்னால் உரையாற்றிய துறையின் செயலாளர் அவர்களும் அதேபோல் இந்த அமைப்பின் உறுப்பினர் செயலர் அவர்களும் நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் டிபிஎச் உள்ளிட்டவர்களும் பேசியதைப் போல இந்த நாளுக்கான கருப்பொருள் என்பது Overcoming disruptions transforming transforming the AIDS response என்கின்ற வகையில் இடையூறுகளை கடந்து எச் ஐ வி மற்றும் எய்ட்ஸ் தொடர்பான எதிர்வினைகளை மாற்றுதல் எனும் தலைப்பில் இந்த ஆண்டு இது சிறப்பாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எனக்கு முன்னால் உரையாற்றிய துறையின் செயலாளர் அவர்களும் நம்முடைய உறுப்பினர் செயலாளர் அவர்களும் சொன்னார்கள், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் எய்ட்ஸ் பாதிப்பில்லாத இந்தியாவை உருவாக்குவதுதான் இது போன்ற நிகழ்ச்சிகளின் இலக்கு, லட்சியம் என்று இங்கே எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் எச் ஐ வி எய்ட்ஸ் தொற்றை கட்டுப்படுத்துவதில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு தனி கவனம் செலுத்தப்பட்டு புதிய எச் ஐ வி தொற்றினை முற்றிலும் தடுக்கும் விதமாக மாநில அரசு அரசு சாரா தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து எச் ஐ வி தடுப்பு பணியினை திறன்பட செய்து கொண்டிருக்கின்றது. அதனால் தமிழ்நாட்டில் எச் ஐ வி தொற்றின் தாக்கம் மிக வெகுவாக குறைந்திருக்கிறது என்பதை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். குறிப்பாக இந்தியாவின் எச் ஐ வி பாதிப்பு என்பது பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு மூன்று சதவிகிதமாக இருந்து வரும் நிலையில் தமிழ்நாட்டின் எச் ஐ வி பாதிப்பு என்பது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு சதவிகிதமாக இருக்கிறது. இந்திய அளவிலான பாதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு மூணு சதவிகிதம் இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டின் எச் ஐ வி பாதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு சதவிகிதமாக இருந்து வருகிறது. இதையும் கூட ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் பூஜ்ஜிய நிலைக்கு பூஜ்ஜிய சதவிகித நிலைக்கு கொண்டு வருவதுதான் இந்த அரசின் லட்சியம். இன்றைக்கு நாம் அதை ஒரு சூளுரையாக ஏற்று இந்த நாளை உலக எய்ட்ஸ் தினத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று கூறி சிறப்பான முன்னெடுப்புகளை எடுத்து மிக சிறப்பாக இந்த தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பின் உறுப்பினர் செயலர் உள்ளிட்ட அலுவலர்கள் அனைவரையும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மனதார வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.